அப்போ உள்ள மாணவர்கள் வந்து மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ உள்ள மாணவர்கள் மாதா பிதா கூகுள் தெய்வமா மாறிட்டாங்க. அப்புறம் வந்து அவங்களுக்குள்ள வந்து ரெஸ்பான்சிபிலிட்டிஸை வந்து உணர்ற மாதிரி அவங்களுக்கான பாடத்திட்டங்கள் இல்லை. ஒரு மாசத்துக்கு குறைச்சலா வந்து 50ல இருந்து 60 பேராவது நான் வந்து ஸ்டூடெண்டா இருக்கட்டும், மற்ற முன்னாள் மாணவர்களாக இருக்கட்டும், நான் அனுப்புறேன். அதுல வந்து ஒரு 5 பேர் கூட நன்றி சொல்றதே கிடையாது.
ஏழை மாணவர்களுக்கு பணக்கார ஆசிரியர் பாடம் சொல்லிக் கொடுத்தால் அது அரசு கல்லூரி, பணக்கார மாணவர்களுக்கு ஏழை ஆசிரியர்கள் பாடம் சொல்லிக் கொடுத்தால் அது தனியார் கல்லூரி அப்படிங்கிற ஒரு வாசகம் சொல்லுவாங்களா, அது நீங்க எப்படி பாக்குறீங்க, எதுக்குறீங்களா? எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ப்ரொஃபசர் ஏழுமலை சார் இணைஞ்சிருக்கார். அவர் திருவாரூர் மாவட்டத்தோட ரெட் கிராஸ் கோஆர்டினேட்டரா இருக்கார். அவரிடம் கேட்பதற்கு சில கேள்விகள் இருக்கின்றன, வாங்கி கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
ஃபைன் சார், நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
காலேஜ்ல எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டு இருக்கு சார்.
சார்
நீண்ட நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி சார். நம்ம சின்ன வயசுல என்ன மாதிரியான வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டீங்க? இப்போ பாக்குற வேலை எப்படி போயிட்டு இருக்கு?
சின்ன வயசுல ஒரு ஆம்பிஷன் வந்து டீச்சர் ஆகணும் தான். ஏன்னா என் ஃபாதர் வந்து அன்எஜுகேட்டட். அவருக்கு ஒரு ட்ரீம் இருந்தது. நான் சின்ன வயசுல டியூஷன் படித்த அக்கா வீட்டில் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணாங்க, உங்கள் சன்னெல்லாம் வந்து எம்ஏ லிட்ரேச்சர்லாம் படிக்க வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. எம்ஏ லிட்ரேச்சர்னா என்னன்னு தெரியாது. எங்கள் அப்பா சின்ன வயசுலேயே வந்து இங்கிலீஷ் படிக்கணும், எம்ஏ படிக்கணும்னு சொன்னார். அது என் மனதில் ஆழ பதிஞ்சது. ஸோ அதனால் லிட்ரேச்சர் ஸ்டார்ட் பண்ணேன், டீச்சிங் ஃபீல்டு.
இப்போ கல்லூரி பேராசிரியர் அப்படிங்கிற வேலை வந்து மனசுக்கு நிம்மதி கொடுக்குற வேலையா, இல்ல அதுலயும் பிரச்சனை இருக்கிறதா நீங்க பாக்குறீங்களா சார்?
பொதுவாக வந்து எல்லா ஜாபுக்கு இடையில வந்து டீச்சிங் ஒரு ஜாபு தான். பட் இது வந்து நாம வந்து எதிர்கால சந்ததியர்களை வந்து உருவாக்குறோம். நம்மளால வந்து நிறைய மாணவர்களுக்கு நல்ல எதிர்காலம் கிடைக்குதுங்கிற ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இந்த ஒரு தொழிலில் மட்டும்தான் இருக்கு. மன நிம்மதி இதுல இருக்கு. மற்ற இதுல வந்து நம்மளுடைய தனிப்பட்ட லாபம் மட்டுமே நமக்கு நோக்கமா இருக்கும். இதுல நம்ம லாபம்ங்கிறது பெருசா எதிர்பார்க்கறது வந்து நம்மளால எத்தனை மாணவர்கள் பயனடைஞ்சிருக்காங்க, எத்தனை பேர் வந்து ஜாபுக்கு போயிருக்காங்க, அதுதான் இதுல ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன். எந்த தொழிலும் கிடைக்காது, இதுல கிடைக்கும்.
இப்போ நீங்க படிக்கும்போது இருந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அந்த மாணவர்களுக்கும் இப்போ நீங்க ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு பாடம் எடுக்கிறீங்க, இப்போ அங்க அப்போ உள்ள ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஸ்டூடெண்ட்ஸோட மாணவர்களுடைய மனநிலைக்கும் இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட மனநிலைக்கும் எதுவும் டிஃபரன்ஸ் இருக்குதா நீங்க பாக்குறீங்களா?
கண்டிப்பா நிறைய இருக்கு. அப்போ உள்ள மாணவர்கள் வந்து மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ உள்ள மாணவர்கள் மாதா பிதா கூகுள் தெய்வமா மாறிட்டாங்க. ஏதோ ஒரு இருந்தாலும் வந்து கூகுள்ல போயிட்டு நம்ம எடுத்துக்கலாம், எந்த டேட்டாஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம டீச்சரை வந்து அவங்க பெருசா டிபெண்ட் பண்ணல.
மேலும் வந்து டீச்சருக்கு கொடுக்கக்கூடிய அந்த ரெஸ்பெக்ட்டுங்கிறது நிறையவே குறைஞ்சிருக்கு தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ மாணவர்களுடைய கவனச்சிதறலுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறேன்? அது இருக்குன்னு நினைக்கிறீங்களா ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில?
கண்டிப்பா. அது வந்து மொபைல் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. மொபைலை வந்து ஒரு காலத்துல வந்து காலேஜ் கொண்டு வரக்கூடாதுங்கிற சூழ்நிலையில மொபைல் கொண்டு வந்தாதான் வந்து அவங்களுக்கு கிளாஸ் எடுக்கக்கூடிய சூழ்நிலையும் வந்துருச்சு. ஸோ அவங்க கவனம் முழுக்க வந்து எல்லாமே வந்து மொபைல்ல தான் இருக்கு. டீச்சரை பெருசா டிபெண்ட் பண்ணல. நாங்க படிக்கும் போதெல்லாம் வந்து பெருசா அவுட் சைட் நாலேஜ் கிடைக்காது. எங்களுக்கு எந்த நாலேஜ் எது வேணாலும் வந்து வாத்தியார்ட்ட தான் கேட்போம். பட் இப்போ இவன் வந்து நிறைய இப்போ ஏஐ தொழில்நுட்பம் நிறைய வந்துருச்சு. அவங்க வந்து நிறைய விஷயங்களை வந்து நெட்ல இருந்து அதிகமா எடுத்துக்கலாம்.
இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பாக்குறாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்ல வந்து அது கவனச்சிதறல் அதுலயும் இருக்கிறதா நினைக்கிறீங்களா?
பெரும்பாலும் வந்து அவங்க வந்து பாடம் மட்டும் பாக்குறாங்களா சொல்ல முடியாது. நிறைய விஷயங்களை வந்து பார்க்கக்கூடிய சூழ்நிலை வந்து அவன் செல்போன் வச்சுக்கும் போது வருது. சாதாரணமாக செல்போன் யூஸ் பண்ணும்போதே வந்து அவன் எதிர்பார்க்காத விஷயங்களும் ஆட்டோமேட்டிக்கா ஒரு ஆப்ஷனா வருது. ஸோ அவனோட நோக்கம் வந்து எல்லாத்தையும் பார்க்கணுங்கிறது இல்லை. பட் அது ஆட்டோமேட்டிக்கா வர்றதுனால அதுல வந்து அவன் கவனச்சிதறல் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
அதுல கவர்மெண்டோட எதுவும் ஈடுபாடு இருக்குன்னு நினைக்கிறீங்களா அதை கண்காணிக்கிறதுல, ஆன்லைன் ப்ராசஸ் கண்காணிக்கிறதுல, இல்ல அது ஃபேமிலி மெம்பர்ஸோட ஈடுபாடு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
பெரும்பாலும் வந்து சைபர் கிரைம் அந்த மாதிரி விஷயங்களை மட்டும் தான் வந்து கவர்மெண்ட் சைடில் வந்து பெரும்பாலும் வந்து பார்க்க முடியும். ஏன்னா குற்றப்பின்னணியில் உள்ளவங்க என்னென்ன மாதிரி சர்ச் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் வந்து வீட்டில் வந்து மாணவர்கள் வந்து என்ன படிக்கிறாங்க, செல்போனை எப்படி யூஸ் பண்றாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து பெற்றோர்களும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா வந்து இப்போ பெரும்பாலும் வந்து ஆன்லைன்லேயே வந்து இப்ப நிறைய தடவை வந்து உங்களுக்கு இப்போ ஆஃப்டர் கோவிட்-19க்கு அப்புறம் நிறைய வந்து ஃபோனில் தான் அவன் வந்து கிளாஸஸ்லாம் அட்டன் பண்ண ஒரு சூழ்நிலை இருக்கு. இப்போ கூட கவர்மெண்ட் வந்து நான் முதல்வன் சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் அறிவிச்சிருக்காங்க. அதுல கூட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டில் போயிட்டு அதுல உள்ள வீடியோஸ் நிறைய இது பண்றாங்க. அதை வந்து அவன் பார்த்ததுக்கு ஆன்சர் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கு. ஆனா வீட்டுல உள்ளவங்களுக்கு அவன் அதுதான் பாக்குறானா அப்படிங்கிறதுக்கான இது முழு நேரம் அவனை கவனிச்சுட்டு போக முடியாது.
முடியாது.
பெற்றோர்களும் கொஞ்சம் கவனிக்கணும்.
இப்ப இருக்கிற காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோட டிசிப்ளின், பொதுவான டிசிப்ளின் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க பொதுவா?
டிசிப்ளின் வந்து குறைஞ்சுதான் இருக்கு. ஏன்னா வந்து அவங்களுடைய ட்ரெஸ் கோடா இருக்கட்டும், ஹேர் ஸ்டைலா இருக்கட்டும், இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட் வந்து ஸ்டாஃபை பார்த்து விஷ் பண்றதே கிடையாது. நிறைய மாறுது. ஒரு ஸ்டாஃபுக்கு எப்படி ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறான் அப்படின்னா, எஸ்பெஷலி லாங்குவேஜ் ஸ்டாஃபுக்குலாம் வந்து ஒரு செமஸ்டர் போறாங்கன்னா அந்த செமஸ்டர் பார்த்தா விஷ் பண்ணுவான். அடுத்த செமஸ்டர் வந்து வேற ஒரு வாத்தியார் வந்து அவருக்கு தான் விஷ் பண்ணுவான். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலைகள் இப்பெல்லாம் வந்து வர ஆரம்பிச்சிச்சு.
இப்ப ஏதாவது ஒரு கட்டத்துல இந்த வேலையை பார்த்துட்டு வேற ஏதாவது வேலையை பார்த்துட்டு போயிடலாமா அப்படிங்கிற மனநிலைக்கு நீங்க வந்திருக்கீங்களா?
கண்டிப்பா. வந்து நிறைய தடவை அப்படி இருந்திருக்கு. ஏன்னா வந்து உங்களுக்கு ஒரு ஃபேமிலி, அதுக்கு வந்து ஃபினான்சியலா வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். நாம ஏர்ன் பண்றது வந்து அந்த அளவுக்கு வந்து ஃபேமிலி ரன் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏதாவது வந்து ஈவினிங் டயத்துல வேற ஏதாவது உங்களுக்கு சைட்ல ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாமா, இல்லை டோட்டலா வந்து ப்ரொஃபஷனலை வந்து மாத்திட்டு கூட வேற ஆப்ஷனுக்கு போலாங்கிற ஒரு ஆசிலேஷன் கூட நிறைய தடவை வருது.
இப்போ பொதுவாக தமிழ்நாட்டு கல்வி திட்டத்துல திருத்தம் கொண்டு வரப்பட வேண்டிய விஷயங்கள் எதுவும் இருக்கிறதா நினைக்கிறீங்களா சார் நீங்க பொதுவா ஜென்ரலா?
நிறைய வந்து அவேர்னஸ் சம்பந்தமான விஷயங்கள் வந்து பாடத்திட்டங்களே இல்லை.
ம் ம் ம்
குறிப்பா வந்து நான் வந்து தயா உதவும் கரங்கள் நேர்மையே வந்து நான் பிளட் டொனேட் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்
ராய் ட்ரஸ்ட் இன்டர்நேஷனல் சொல்லிட்டு தமிழ்நாடு ஓவரா அது வந்து சேர்மனா இருக்கேன்.
ம் ம்
என்ன பாத்தீங்கன்னாக்கா எங்களுக்கு வர ரிக்வஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா யார் யார் பிளட் கொடுக்கணும் கொடுக்க கூடாதுங்கிற ஒரு பேசிக் அவேர்னஸ் கூட மக்களுக்கு தெரியல.
ம் ம். இல்ல அப்படின்னு எதுவும் இருக்கா?
அது போல
யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்க கூடாது அப்படிங்கிற எதுவும் இருக்கா? இல்ல யாரு கொடுக்கணும் யாரு கொடுக்க கூடாதுங்கிறத
ஆக்சுவலா வந்து பெருசா இப்ப நைட் தான் சார் ட்ரிங்க்ஸ் பண்ணேன், காலைல கொடுக்கலாமா, அது கூட அவங்களுக்கு தெரிய மாட்டேது.
ஓகே ஓகே கேக்குறாங்க. அந்த அவேர்னஸ் இல்லைன்னு சொல்றீங்க.
ஆமா, யார் யார் வந்து என்ன என்ன மாதிரி உடல் தகுதி இருக்கும் கொடுக்கலாம், அந்த மாதிரி விஷயங்கள் சரியா தெரிய மாட்டேது.
ம் ம்
அப்புறம் வந்து அவங்களுக்குள்ள வந்து ரெஸ்பான்சிபிலிட்டிஸை வந்து உணர்ற மாதிரி அவனுக்கான பாடத்திட்டங்கள் இல்லை.
ம் ம்.
ஒரு குடிமகனா வந்து அவனுக்குள்ள கடமைகள் என்ன அப்படிங்கிறத பத்தியும் இல்லை.
புரியுது புரியுது. ம் ம். இப்போ பொதுவாக ஒரு வாசகம் சொல்லுவாங்கல்ல, ஏழை மாணவர்களுக்கு பணக்கார ஆசிரியர் பாடம் சொல்லிக் கொடுத்தால் அது அரசு கல்லூரி, பணக்கார மாணவர்களுக்கு ஏழை ஆசிரியர்கள் பாடம் சொல்லிக் கொடுத்தால் அது தனியார் கல்லூரி அப்படிங்கிற ஒரு வாசகம் சொல்லுவாங்கல்ல, அது நீங்க எப்படி பாக்குறீங்க, எதுக்குறீங்களா?
கண்டிப்பா. ஏன்னா வந்து உங்களுக்கு அரசு கல்லூரியில அரசு கல்லூரியா இருக்கட்டும், பள்ளிகளா இருக்கட்டும், அவங்களுக்கான வந்து கவர்மெண்ட் கொடுக்குற வந்து வருமானம் அதிகமாக இருக்கிறது.
ம் ம்
ஆனா வந்து பேரண்ட்ஸ் சைட்லயும் சரி, அவங்கள்ட்ட வந்து பெருசா ஒன்றும் எதிர்பார்ப்பு இருக்கிறது இல்லை. ஆனா வந்து தனியார் கல்லூரியா இருக்கட்டும், தனியார் பள்ளிகளா இருக்கட்டும், அவங்க வாங்குற சம்பளம் ரொம்ப குறைவு. அவங்க வந்து ஆனா எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கு.
ம் ம் ம்
அவங்க வந்து சராசரியா அவங்க வந்து ஒர்க் பண்றதை விட அதிகமா அவங்க ஒர்க் பண்றாங்க, எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் எடுக்கிறாங்க.
ம்
அவங்களுக்கு ஒரு கோல் செட்டிங் வச்சிடுறாங்க.
ம்
உங்களுக்கு வந்து 10% வந்து கண்டிப்பா கொடுத்தாகணும், யூனிவர்சிட்டி டாப்பர்ஸ் கொடுத்தாகணும், அந்த மாதிரி கோல் செட்டிங்ஸ் கொடுத்துட்றாங்க.
ம் ம்
பட் வந்து கவர்மெண்ட் பள்ளிகள்ல அந்த மாதிரி கோல் செட்டிங் கிடையாது.
ம் ம்
அவங்க வந்து பாடம் எடுக்கணும், அவ்வளவுதான் அவங்களுக்கான இது.
ம்
அவங்களுக்கு வந்து ரேங்கிங் வந்தாலும் வராட்டினாலும் அவங்களுக்கு வந்து நல்ல சேலரி வந்துடும். பட் வந்து அதே வந்து ஒரு தனியார் கல்லூரியில் பள்ளியில வந்து ஒரு டீச்சரால வந்து அதிகமான வந்து மதிப்பெண் வாங்க வைக்க முடியலன்னா அவங்க அங்க ஒர்க் பண்றது கேள்விக்குறியாயிடும்.
ம் ம் ம். இப்போ ப்ரைவேட் காலேஜஸ்ல ஸ்கூல் நம்ம தான் ஒர்க் பண்ணியிருக்கோம். அங்கே கண்காணிப்பு மானிட்டரிங் வந்து பக்காவாக இருக்கும். வைஸ் பிரின்சிபல் பிரின்சிபல் இப்படிலாம் போயிட்டு போவாங்க, கிளாஸுக்குள்ள உட்காந்து மானிட்டர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கவர்மெண்ட் காலேஜஸ்ல பண்றதை நினைக்கிறீங்களா?
இல்ல, அது பெரும்பாலும் குறைஞ்சிருக்கு.
ம்
பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்து கவர்மெண்ட் வாத்தியார்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சம்பளத்துக்கு கொடுக்கக்கூடிய ப்ரிஃபரன்ஸ் அங்க உள்ள இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு அவங்க கொடுக்கறது இல்ல.
ம்
எஸ்பெஷலி வந்து டாய்லெட் கிளீனிங், நிறைய கவர்மெண்ட் காலேஜஸ் போயிருக்கேன், வேல்யூஷன் போயிருக்கேன்.
ம்
முக்கியமா வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்து அங்க டாய்லெட் வந்து பெரும்பாலும் வந்து கிளீனிங்கே இருக்கிறது இல்லை.
ம்
ஏன்னா வந்து ஒரு ஒரு வீடா இருக்கட்டும், ஒரு பள்ளியா இருக்கட்டும், கழிப்பறை வந்து சுத்தமா இருக்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்
அது சுத்தமா இருந்தாதான் அடுத்து வகுப்பறையை எடுத்து பார்க்க முடியும்.
ம்
பிரைவேட்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்து எங்க பேர் கண்காணிப்பு கேமராஸ் இருக்கு. ஸோ மாணவனை வந்து ஆசிரியராக இருக்கட்டும், அந்த பிரின்சிபலா இருக்கட்டும், உட்கார்ந்த இடத்துல என்ன பண்றாங்கிறத கண்காணிக்க முடியும். அதனால டிசிப்ளின் இஷ்யூ எதுவும் இருந்தா கூட வந்து அவனை ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். இதே வந்து கவர்மெண்ட் இதுல அந்த ஃபெசிலிட்டிஸ் கிடையாது. அது அவனுக்கு ஒரு அட்வான்டேஜா போயிடுது. நம்ம எது வேணாலும் பண்ணலாம், ஒரு கண்ணாடியை உடைக்கலாம், ஒரு டோரை உடைக்கலாம், எது வேணாலும் பண்ணிட்டு போகலாம். ஏன்னா கேமராஸ் கிடையாது, யாரும் சொல்ல மாட்டாங்கங்கிற ஒரு பிரச்சனைகள் அங்க இருக்கு.
அதுக்கு அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் காலேஜஸை மேனேஜ் பண்ற அங்க இருக்கிற ஹெட் தான் ரீசனா நினைக்கிறீங்களா, இல்ல கவர்மெண்டோட ஈடுபாடு இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்ல சார், கவர்மெண்ட் அதாவது ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது வந்து ஆசிரியர்களுக்கு முதல்ல இருக்கணும் சார். கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் செஞ்சு கொடுக்க தான் செய்வாங்க. அப்படி செஞ்சு கொடுக்கலன்னா நம்ம வந்து ரிக்வெஸ்ட் பண்ணலாம். ஆனா வந்து ஒரு பொறுப்புங்கிறது தலைமை ஆசிரியராக இருக்கட்டும், பிரின்சிபலா இருக்கட்டும், அங்க உள்ள ஆசிரியர்கள் அவங்களுக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாருக்கும் அது இருக்கிறது இல்லை. நமக்கு என்னன்ட்டு நிறைய பேர் இருக்கிறதுனாலதான் அவங்க வந்து அதை வந்து சில மாணவர்களை வந்து அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க. இது என்னுடைய கல்லூரி, இது வந்து சுத்தமா இருக்கணும், இது என்னுடைய மாணவர்கள் அவங்க. இப்ப பெரும்பாலும் வந்து எப்படி நினைக்கிறாங்கன்னா வந்து அது ஏன் மேஜர் ஸ்டூடெண்ட் கிடையாது அப்படின்ட்டு ஒரு இது பாக்குறாங்க. பார்ஷியாலிட்டி பயாஸ் இருக்கு.
டீச்சர்ஸ்.
ஆமா, டீச்சர்ஸ் எல்லாருமே என் மாணவர்கள்ங்கிற ஒரு நினைப்பு வந்து பெரும்பாலான இடங்கள்ல இருக்கிறது இல்ல.
இருக்கிறது இல்ல.
அதனால வந்து யாரு இது பண்ணாலும் வந்து அது கண்டுக்காம போயிடுறாங்க. ஏன் ஸ்டூடெண்ட் இல்லையா சார் அப்படின்ட்டு.
இப்போ பிரைவேட் காலேஜஸ்ல ஒர்க் பண்றவங்க நெட்டு செட்டு அப்படிங்கிற எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எக்ஸாம்லாம் பாஸ் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க பாஸ் பண்றதுக்கு. இப்போ ஆனா வந்து மேக்ஸிமம் வந்து பாஸ் பண்றது இல்லை, ஒரு 20% 30% பாஸ் பண்றாங்க. ஆனா அந்த ப்ரொஃபசர்ஸ் கிட்ட படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் சில பேர் பாஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. அது என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி?
குவாலிஃபிகேஷன்ங்கிறது பிஹெச்டி நெட்டு செட்டுன்னு சொல்லி கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்து நெட்டுங்கிறது கூட வந்து நேரடியா நெட்டுங்கிறத விட வந்து செட்டு அந்த குவாலிஃபிகேஷன் வந்து எந்த அளவுக்கு அது நேர்மை இருக்குங்கிறதுல நிறைய சந்தேகம் இருக்கு. ஏன்னா வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து தனியார் இது நடத்துறாங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்து நிறைய இடங்கள்ல வந்து பணம் கொடுத்து பாஸ் பண்ற அளவுக்கு கூட வந்து செட்டு எக்ஸாம் இருக்கிறது. இது வந்து என்னன்னாக்கா தகுதி இல்லாத
நபர்கள் உள்ள
நபர்களை உள்ள வந்து ஒரு ஆசிரியர் இடத்துல வந்து வைக்கிறது மிகப்பெரிய தவறு. அதாவது ஒரு வீடு கட்டுற ஒரு கொத்தனார் சரியா கட்டலைன்னா அந்த வீடு இடிஞ்சு விழுந்தா கூட அந்த வீட்டுல உள்ள நபர்களுக்கு மட்டும் தான் பாதிப்பு இருக்கும். ஒரு என்ஜினியர் சரியில்லை, ஒரு பாலமோ வீடு கட்டுறாருன்னா அந்த வீடு உள்ள நபர்கள் மட்டும் தான் பாதிப்பு இருக்கும். ஆனா ஒரு ஆசிரியர் வந்து தகுதி இல்லாம இருந்தாருன்னா அந்த சமூகமே பாழடைஞ்சு போயிடும்.
இப்போ பிரைவேட் காலேஜஸ்க்குலாம் வந்து நிறைய ஃபீஸ் வாங்குறாங்க, நிறைய வந்து பணம் கட்டி தான் படிக்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸ். அது அவங்க விருப்பப்பட்டு தான் வர்றாங்க. இப்போ நான் பேரண்ட்ஸ் வந்து நிறைய பணம் கட்டுறாங்க, அந்த சீரியஸ்னஸ் புரிஞ்சுக்கிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்களா சார் இப்ப எல்லாம்?
இல்ல, இப்போ நாங்களும் வந்து அதான் சொல்றோம், வந்து உங்களுக்கு இது வந்து கவர்மெண்ட் ஸ்கூலு காலேஜ் லெவல் மாதிரி இருந்ததுன்னா நீங்க வந்து இந்த அளவுக்கு நீங்க வந்து அக்கறை எடுத்துக்க வேண்டியது இல்லை. நீங்க வந்து இவ்வளவு பணம் கட்டி படிக்கிறீங்க, இவ்வளவு பணம் கட்டி உங்க பேரண்ட்ஸ் வந்து எல்லாரும் வந்து நல்ல ஃபினான்சியல் ஸ்டேட்டஸ்ல இருக்காங்கன்னு சொல்ல முடியாது.
ம்.
நிறைய புவர் கிளாஸ் ஃபேமிலியில உள்ளவங்களும் வந்து அவங்க இருக்கக்கூடிய நிலங்களையோ நகைகளோ அடகு வச்சு என் பிள்ளைக்கு தரமான கல்வியை கொடுக்கணும், அவங்க எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு சொல்லி மாணவர்களை படிக்க வைக்கிறாங்க. ஆனா வந்து எல்லா மாணவர்களும் அதை புரிந்து நடந்துக்கிறாங்களா?
ம்.
இல்லை. ஏன்னா அந்த கல்லூரி வாழ்க்கைங்கிறது அவன் திரைப்படத்தை பார்க்கறான், திரைப்படத்துல எல்லாருமே கல்லூரி வாழ்க்கைங்கிறது வந்து சந்தோஷமான ஒரு இடம், ஜாலியா இருக்கிறதுக்கான இடம்னு நினைக்கிறான்.
ம். ம். ம்.
அதே நிறைய பேர் ஃபோக்கஸ் பண்றாங்க. அது வந்து அவன் வந்து அவங்க டிகிரி கம்ப்ளீட் பண்ண பிறகு அவன் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு போகும்போது தான் அதை வந்து ஃபீல் பண்றான்.
ம். ம். இப்ப இந்த காலகட்டத்துல பள்ளி கல்லூரி அப்படிங்கிறது சேவைக்கான ஒரு இடமா இருக்கா அல்லது வருவாய்க்கான ஒரு இடமா மட்டும் இருக்கா உங்க பார்வையில?
50-50 இருக்கு.
ம்.
அது பெரும்பாலும் வந்து சேவை அப்படிங்கிற மனப்பான்மை இப்ப பெரும்பாலும் வந்து குறைஞ்சுவிட்டு.
ம்.
இப்போ வந்து இது வந்து நோபல் ப்ரொஃபஷன் அப்படிங்கிற விஷயம் தாண்டி இது வந்து ஏர்னிங்கான ஒரு விஷயமா போயிடுச்சு.
ம். ம். ம்.
அது அது வந்து மாணவர்கள் மத்தியில வந்து வந்து ஒரு பின்னடைவை ஏற்படுத்துறதுக்கு ஒரு காரணமா இருக்கு.
ம். இப்போ தனியார் கல்லூரியில வேலை பார்க்குற பேராசிரியர்களின் உழைப்பும் கவர்மெண்ட் ஸ்கூல் காலேஜ்ல ஒர்க் பண்ற டீச்சர்ஸோட உழைப்பும் சமநிலையில இருக்கிறதா நினைக்கிறீங்களா நீங்க? அவங்க போடுற எஃபோர்ட்.
இல்ல, இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம்.
ஏன்னா வந்து தனியார்ல வந்து கொடுக்கக்கூடிய ப்ரெஷர் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் இருக்கிறது இல்லை.
ம். ம்.
ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து தனியார்ல வந்து உங்களுக்கு கண்காணிச்சுட்டே மானிட்டர் பண்ணிட்டே இருப்பாங்க, ரவுண்ட்ஸ் வந்துட்டே இருப்பாங்க.
ம். இருப்பாங்க.
ஏன்னா வந்து ஒரு ஸ்டாஃப் வந்து ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் லேட்டா போயிட்டாலும் உடனே வந்து அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் லெட்டர் கொடுக்கணும் அவங்க.
உண்மைதான். ம்.
ஸோ வந்து இது வந்து பெரும்பாலும் வந்து அரசு கல்லூரி பள்ளிகள்ல வந்து இதுக்கான வாய்ப்புகள் கம்மி.
ம். இப்போ டீச்சிங் தவிர வேற என்ன சர்வீஸ் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க சார்? அது நிறைய கேள்விப்படுறோம். நீங்க திருவாரூர்ல சேவை அப்படின்னா வந்து இப்ப சேவை செய்யக்கூடியவர்கள் திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்ல அப்படின்னு ஒரு 10 பேர் லிஸ்ட் பண்ணா நீங்க வந்து ஒரு முதல் 3 இடத்துல இருந்து 5 இடத்துல நீங்க கண்டிப்பா இருப்பீங்க. அந்த சர்வீஸ் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
சின்ன வயசுல இருந்தே வந்து நற்பணி பண்றது, சேவை பண்றது இதெல்லாம் எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் இருக்கக்கூடிய என் ஊர் வந்து கீழப்பனையூர், கோட்டூர் பக்கத்துல.
ம். ம்.
எங்க வீடு வந்து ஆற்றாங்கரை ஓரம். இந்த இது வந்து அடிக்கடி வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்து மழைக்காலங்கள்ல வந்து அதிகமா தண்ணி இது வந்து வெள்ளம் மாதிரிலாம் வரும், மண்ணரிப்பு ஏற்படும்.
ம்.
அப்பெல்லாம் வந்து நாங்க இளைஞர்கள்லாம் சேர்ந்து அந்த பாலத்தை சரி பண்றது, ஆற்றாங்கரையை சரி பண்றது, கோயில்லாம் கிளீன் பண்றது, நற்பணி சேவையெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம்.
ம். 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 ம்.
பிற்பாடு வந்து கல்லூரி அந்த மாதிரி காலகட்டங்களில் வந்து ரத்த தான சேவையிலையும் வந்து வந்து ஈடுபட ஆரம்பித்தோம்.
ம்.
இதுக்கு காரணமாக அமைஞ்ச நிகழ்வு வந்து 2008ல வந்து எங்க அம்மாவுக்கு வந்து உடல்நிலை ரொம்ப சரியில்லாம ஜிப்மர்ல இருந்தாங்க.
ஓ.
அவங்களுக்கு ரத்தம் தேவைப்பட்ட போது அவங்களுக்கு ஓ பாசிட்டிவ்.
ம்.
என் கூட என் ஃப்ரெண்டு கேசவன்னு சொல்லிட்டு வந்திருந்தான்.
ம்.
நானும் அவனும் டெஸ்ட் பண்ணோம். ரெண்டு பேருக்கும் ஏ பாசிட்டிவ் இருந்தது. யார் வேணா கொடுக்கலான்னாங்க.
ம்.
அதே டயத்துல வந்து என் ஃப்ரெண்டு கொடுத்தான்.
ம்.
என் தாய்க்கு எங்க அம்மா என்ன அலோவ் பண்ணல, எனக்கும் அந்த ஹெசிடேஷன் இருந்துச்சு.
ம். ம்.
ஆனா என் நண்பன் கொடுத்தான். அது எனக்கு பின்னாடி வந்து எனக்கு ஒரு மாதிரி கில்ட்டா இருந்தது.
ம்.
எங்க அம்மாவுக்கு நான் கொடுக்கறதுக்கு யோசிச்சேன், எங்க அம்மாவும் வேணாம் கொடுக்க வேணாம்னு சொன்னாங்க.
ம். ம்.
அதே போல வந்து அவங்க அம்மா அது மாதிரி யோசிச்சிருந்தா.
ஆமா.
ஸோ அப்போ எனக்கு ரோல் மாடல் என் ஃப்ரெண்டு.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து நான் கொடுக்க ஆரம்பிச்சேன். மற்ற கல்லூரிகள்ல அது ஒரு வாய்ப்பை நான் வந்து மாணவர்களை என்கரேஜ் பண்ணி பண்ணிட்டு இருக்கேன்.
ம். ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இன்ட்ரெஸ்டோட வர்றாங்களா இது பிளட் டொனேஷன் பண்றதுக்கெல்லாம், சர்வீஸ் பண்றதுக்கெல்லாம்? இல்லை எப்படி அவங்கள மனநிலை எப்படி இருக்கு?
கண்டிப்பா சார். நான் இப்போ வந்து காலம்பரை வந்து நான் மாணவர்கள் நோக்கி இப்போ போனாலே நேரா வந்து உடியாருவானுங்க, என்ன பிளட் குரூப் சார் வேணும்.
இல்ல. ம்.
ஏன்னா என்னை வந்து கல்லூரிகளில் வந்து நிறைய பேர் வந்து என்ன பிளட் சார் தான் கூப்பிடுவானுங்க. என் நேம் வந்து தமிழ்நாடு முழுக்க நிறைய இடத்துல வந்து பிளட் பேங்க்னு யாரோ இது பண்ணிட்டாங்க. பிளட் பேங்க்னே நிறைய இடத்துல போய் சென்னையில தான் இருக்கட்டும், பாண்டிச்சேரியா இருக்கட்டும், பிளட் பேங்க்னே நைட்டு மிட் நைட்லயே எனக்கு கால் வரும்.
ம். ம்.
நான் தூங்குறது மணி 12 ஆகும். காலம்பரை எழுப்பிடுறதும் அந்த கால் தான் எனக்கு பிளட் கால் தான் எமர்ஜென்சிக்கு இது வரும்.
ம்.
நாங்கள் இதுக்கு வந்து தயா உதவும் கரங்கள்னு சுவாமி தயானந்தா நான் ஒர்க் பண்ணக்கூடிய கல்லூரியில தயா அந்த சுவாமிஜி பேர்ல உதவும் கரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
இதுல 1500 மாணவர்கள் இருக்காங்க. படிச்சுட்டு இருக்க மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள், அப்புறம் என்ஜிஓஸ் எல்லாருமே வந்து இருக்காங்க.
ம்.
மேலும் வந்து நான் ரெட் கிராஸ்ல மாவட்ட ஒருங்கிணைப்பாளராக இருக்கேன்.
ம்.
ஸோ அதனால வந்து மற்ற கல்லூரிகளில் உள்ள உங்களையும் தொடர்பு கொண்டு எமர்ஜென்சிக்கு ரத்தம் கொடுக்கறதுக்கு நான் வந்து ரிக்வெஸ்ட் பண்ணாலும் அது மாதிரி செஞ்சு கொடுக்குறாங்க.
ம். ம். இப்போ உங்களோட சேவையால பயனடைகிறவங்க அவர் நன்றியோட இருக்காங்களா? எப்படி தெரிவிக்கிறாங்க சார் உங்களுக்கு?
அதுதான் சார் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம்.
ஏன்னா வந்து எங்களை மாதிரி பிளட் கோஆர்டினேட்டர் உள்ள பிரச்சனை என்ன அப்படின்னாக்க, நாங்க வந்து ரிக்வெஸ்ட் பண்றோம், பசங்களை வந்து தனியா வந்து அனுப்பிச்சு விடுறதுல வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
ம். ம்.
உங்களுக்கு எமர்ஜென்சின்னு சொல்றீங்க, வந்து அழைச்சிட்டு போய் கொண்டாந்து விடுங்க அப்படின்னாக்கா பெரும்பாலான பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து இல்ல சார் நீங்க எங்களுக்கு யாருமே இல்லைன்னு தான் சொல்றாங்க.
ம். ம். ம்.
இருந்தாலும் யாருமே இல்லைன்னு தான் சொல்றாங்க.
ம். ம். ம்.
அதே போல வந்து இப்போ பிளட் குரூப் வந்து நெகட்டிவா இருக்கு, ரேரா இருக்கு, கிடைக்கல அப்படின்னா பரவாயில்ல.
ம்.
பாசிட்டிவ் பிளட்டா இருந்தாலும் கூட அவங்க யாருமே ரிலேட்டிவ்ஸோ யாருமே கொடுக்கறதுக்கு முன் வர மாட்டாங்க.
ம். ம். ம்.
ஒரு வீட்டுல வந்து 3 பசங்க இருந்தாலும் அம்மாவுக்கு கொடுக்கறதுக்கு முன் வர மாட்டாங்க.
என்ன பண்றாங்க?
பிளட் பேங்க்ல ஏதோ ஒரு பிளட் அவங்களுக்கு தேவையான இது பாசிட்டிவா இருக்கும் பட்சத்துல அவங்களே கொடுத்துருவாங்க.
ம்.
நீங்க ஏதோ ஒரு குரூப் கொடுங்க சார் தான் சொல்லுவாங்க.
கொடுக்குறேன். ம்.
அதை கொடுக்க கூட யாருமே முன் வர்றது கிடையாது.
ம்.
பிளட் ரிலேட்டிவ்ஸே வர்றது கிடையாது.
ம்.
ஸோ இது சம்பந்தமான அவேர்னஸ் ரொம்ப கம்மியா இருக்கு.
ம்.
இப்போ அந்த சேவை பண்றதுக்கு வெளில போக வேண்டியிருக்கும், லேட்டா வர வேண்டியிருக்கும். இப்போ அதுக்கு டிபார்ட்மெண்டோட கோஆபரேஷன், காலேஜோட கோஆபரேஷன், ஃபேமிலி மெம்பர்ஸோட கோஆபரேஷன் எப்படி சார் இருக்கு?
கண்டிப்பா கண்டிப்பா சார். ஃபர்ஸ்ட் வந்து காலேஜ்ல உள்ள சொல்லிடுறேன். கல்லூரியில வந்து ஆரம்பத்துல வந்து நிறைய விஷயங்கள் பயந்தாங்க, யோசிச்சாங்க.
ம்.
ஆனா வந்து நிறைய இது கண்டினியூவா பண்ண பண்ண நிறைய வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் சைட்ல இருந்து கலெக்டரேட்ல இருந்து நிறைய அவார்ட்ஸ் வந்து உங்களுக்கு நான் இது பண்ணும்போது அவங்களுக்கு அது வந்து ஒரு நல்ல விஷயமா அது பட்டுச்சு.
ம்.
ஸோ வந்து அவங்க ப்ராப்பரா வந்து பேரண்ட்ஸ்கிட்ட பேசிட்டீங்களான்னு கேட்பாங்க. பேரண்ட்ஸ் நம்ம வந்து பர்மிஷன் ஃபோன் அடிச்சு பர்மிஷன் வாங்கிடுவோம்.
ம்.
அதே போல் வந்து மேக்ஸிமம் வந்து அழைச்சி கொண்டு போயிட்டு கொண்டாந்து தான் வந்து மேக்ஸிமம் விடுறாங்க.
ம்.
இது என்னன்னாக்கா வந்து ஒரு எமர்ஜென்சின்னு கால் பண்றாங்க, அவங்களுக்கான அந்த நீடு முடிஞ்ச அடுத்த செகண்டு மறந்துடுறாங்க.
ம். உண்மைதான்.
நான் வந்து ஒரு மாசத்துக்கு குறைச்சலா வந்து 50ல இருந்து 60 பேராவது நான் வந்து ஸ்டூடெண்டா இருக்கட்டும், மற்ற முன்னாள் மாணவர்களாக இருக்கட்டும், நான் அனுப்புறேன்.
ம்.
அதுல வந்து ஒரு 5 பேர் கூட நன்றி சொல்றதே கிடையாது.
ம்.
நாம அவங்கள்ட்ட வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
ஆனா வந்து பொதுமக்கள்கிட்ட வந்து அந்த பிளட் அவங்களோட தேவை முடிஞ்ச அடுத்த செகண்டே அதை மறந்துடுறாங்க பொதுமக்கள் வந்து.
உண்மைதான்.
ஏன்னா உங்களுக்கு உங்களுடைய சொந்த பந்தங்கள், ரத்த பந்தங்கள், உறவினர்கள், பெத்த பசங்க, ஹஸ்பண்ட் கூட கொடுக்க முன்வராத ஒரு சூழ்நிலையில யாரோ ஒரு முன்பின் தெரியாத ஒரு வந்து கொடுக்குறாங்க. அது யாரோ ஒருத்தர் குவாலிட் பண்ணி அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து ஒரு thanks கூட ஒரு மனிதாபிமானமா சொல்றது கிடையாது. அது மக்கள் மத்தியில வந்து ஒரு வருத்தமா இருக்குது எனக்கு ரொம்ப நாளா.
ம். ம். ஃபேமிலி சப்போர்ட் தான் அது ஒன்று சார்.
ஃபேமிலி சப்போர்ட் அது கொஞ்சம் பாசிட்டிவா சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா வந்து உங்களுக்கு அவங்க சைட்லயும் வந்து நியாயம் இருக்கு.
ம்.
ஏன்னா நான் வந்து காலேஜ்ல கிளாஸ் ஹவர்ஸ்லயும் எனக்கு அது டிஸ்டர்பன்ஸ் சொல்ல முடியாது, வேர்டு நான் யூஸ் பண்ண முடியாது. எனக்கு கால் வந்துகிட்டே இருக்கும்.
ம்.
பசங்க என்ன புரிஞ்சுப்பாங்க கிளாஸ் ஹவர்ஸ்லயும். நான் அவங்க <coughs> கிளாஸ் ஹவர்ஸ்லயும் அதுக்கான ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன்.
ம். ம்.
பட் வீட்டில் வந்து நைட்ல நிறைய கால் வரும்.
ம்.
குழந்தைங்களோட ஃபேமிலி கூட அவங்க ஸ்பெண்ட் பண்றது நேரம் கம்மியா போயிடுறதுனால ஒரு எமர்ஜென்சி கால் வந்துட்டுனா ஒரு யூனிட் ரெடி பண்ணோம்னா ஒரு மணி நேரம் உட்காந்து நான் ஃபோன்ல பேசணும்.
ம்.
குறைச்சலா ஒரு 25-30 பேர்த்த கேட்டாதான் ஒருத்தர் வந்து ஓகே சார் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
ஸோ அப்போ அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து அதுக்கான நேரம் வந்து பெரும்பாலும் வீட்டில் வந்து அதுக்கான நேரம் வந்து ஒதுக்க முடியல ஃபேமிலி மெம்பர்ஸோட.
ம்.
இது மிகப்பெரிய வருத்தமாக இருக்கு. அதே டயத்தில் எனக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு.
ம். ம்.
ஸோ அது தவிர்க்க முடியாத இது. வீட்டில் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு அவங்களுக்கு.
ம். இப்போ நீங்க ஒர்க் பண்ற டிபார்ட்மெண்ட்ல ஒரு 10-15 பேர் இருப்ப ஒர்க் பண்ணுவாங்க.
ம்
நீங்க வெளியில போக வேண்டிய சூழல் வரும்போது அங்க கிளாஸ் அரேஞ்ச் பண்ணிட்டு தான் போக வேண்டியிருக்கும்.
கண்டிப்பா.
அவங்களோட கோஆபரேஷன் எப்படி சார் இருக்கு?
நான் பெரும்பாலும் வந்து அவங்க எனக்கு வந்து எந்த எதிர்ப்பும் சொல்றது கிடையாது.
சொல்றது.
ஏன்னா நான் பண்ணிட்டு இருக்கிறதா நோபல் சர்வீஸ்னு அவங்களுக்கு தெரியும்.
ம்.
ஸோ வந்து அதனால வந்து எனக்கு நல்லா கோஆப்ரேட் பண்றாங்க. கல்லூரி நல்லா கோஆப்ரேட் பண்றாங்க.
ம். ம்.
பொதுவா இப்ப தமிழ்நாட்டின் பொதுவான கேள்வி, தமிழ்நாட்டின் அடையாளமாக நீங்க எதை சார் பாக்குறீங்க? அது சின்னமா இருக்கலாம், நபர்களா இருக்கலாம், அப்படின்னு எதை இருப்பீங்க, எதை பாக்குறீங்க நீங்க ஒரு ஆசிரியரா உங்களுடைய அப்சர்வேஷன்?
தமிழ்நாட்டின் அடையாளம் அப்படிங்கிறது மொழி,
ம் ம் ம்
இங்க உள்ள கலாச்சாரம், பண்பாடு. இது கொஞ்சம் கொஞ்சமா சிதைஞ்சு போய் நம்ம அடையாளங்களை தொலைச்சிக்கிட்டு இருக்கோம்.
ம்
நம்மளுடைய உணவு முறைகள் மாறிட்டு, உடை மாறிடுச்சு, பேச்சு மாறிடுச்சு.
ம் ம்
தமிழர்களுக்கான எந்த ஒரு விஷயங்களும் இப்ப இல்லாம போயிட்டு இருக்கு.
ம். இறுதியா சார், இப்ப நடப்பு அரசியல் பற்றி நீங்க ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்பட்டா நீங்க சொல்லலாம் சார்.
இப்போ வந்து மக்கள் வந்து படித்த இளைஞர்கள் வந்து அரசியல் பத்தி ஒரு புரிதல் இல்லை.
ம்
ஒண்ணு நோட்டுக்காக போடுறாங்க, இல்ல நோட்டாவுக்காக போடுறாங்க. நோட்டாவுக்கு போட்டும் எந்த பிரயோஜனமும் இல்லை, நோட்டுக்காக போட்டும் எந்த பிரயோஜனமும் இல்லை.
ம்
நாட்டுக்காக செய்யணும். மக்கள் மத்தியில வந்து அதிகமா காசு யார் கொடுத்தாங்க அவங்களுக்கு ஓட்டு போடுறது தன்னுடைய கடமை நினைக்கிறாங்க. நான் ஓட்டு போட்டு எனக்கு வாக்கு கொடுத்தாங்க சார், அவங்க பணம் கொடுக்கல, நான் என்னுடைய உரிமையை மீட்டெடுக்கணும்னு நினைக்கிறாங்க. மக்கள் வந்து எதை உரிமையை நினைக்கிறாங்கன்னா, எனக்கு வந்து வாக்கு கொடுத்தாங்க, ஓட்டு போட்டீங்கன்னா இவ்வளவு ரூபாய் தரேன்னு சொல்லி அது கொடுக்கவே இல்லை சார்னு சொல்லி இது பண்றாங்க.
ம் ம்
ஸோ வந்து என்னைக்கு மக்கள் வந்து ஓட்டுக்காக வந்து காசு வாங்கி தன்னுடைய உரிமையை வந்து விற்க ஆரம்பிச்சுறாங்களோ, அதுக்கப்புறம் அது ஜெயிச்சு வரவங்க நாட்டை வித்து தான் அதை சர்வீஸ் பண்ணுவாங்க.
ம். நன்றி சார். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தையும் அழகான கருத்துக்களையும் பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி சார், நன்றி சார். உங்க எமர்ஜென்சி பிளட் நீடுனா எனக்கு நீங்கள் தமிழ்நாடு முழுக்க வந்து நம்ம சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். என்னுடைய மொபைல் நம்பர் 90 47 28 10 87. எனி டைம் நீங்கள் கால் பண்ணலாம். பிளட் எமர்ஜென்சி. நன்றி.
நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.